அன்பு நேயர்களுக்கு வணக்கம். அதாவது தமிழகத்தில் MADHAN GOWRI அப்படி என்று சொன்னால் யாருக்கும் தெரியாத ஆளே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு யூடியூபர். அதாவது கூகுளில் போய் சர்ச் பண்ணி அதில் கொட்டி கிடக்கிற வாந்தி எடுத்து வைக்கப்பட்டிருக்கிற எல்லாவற்றையும் வாரி கொண்டு வந்து அவர் வந்து தன்னை ஒரு திறனாய்வாளர் அப்படி என்ற ஒரு அடிப்படையில் அவருடைய சேனல்ல அப்படியே வாந்தி எடுப்பாரு. அவர் ஒரு மினி விக்கிபீடியா அப்படின்னு சொல்லலாம். ஏன் மதன் கௌரியை ஆரம்பிக்கும் போதே இவ்வளவு கடுமையான வார்த்தைகளால் நீங்க பேசுறீங்க அப்படின்னு சொல்லி பலருக்கு தெரிந்திருக்கும், சிலருக்கு தெரியாமலும் இருக்கும். அதற்கு முக்கிய காரணம், இதுக்கு முன்னாடி மதன் கவுரி யாருன்னு கேட்டா அவர் ஒரு யூடியூபர் அப்படின்னு சொல்லி சாதாரணமாக சொல்லிவிடலாம். ஆனா இப்போ அச்சச்சோ அவரா, அவர் வந்து இப்போ சங்கியா ப்ரமோஷன் ஆகி மாட்டு மூத்திர மதன் கௌரியாக மாறிவிட்டார் அப்படி என்று சொல்லப்படுகிற அளவுக்கு தான் இந்த மதன் கவுரி இப்போ இருக்கார். இந்த மதன் கவுரி சங்கியாக மாற அவருக்கு கொடுக்கப்பட்ட தொகை என்ன, அவருக்கு கொடுக்கப்பட்ட ஆஃபர் என்ன, அதற்காக விலை போன இந்த மதன் கவுரி செய்த வேலை என்ன அப்படி என்பதை பற்றித்தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதாவது மதன் கௌரிக்கு பாஜக கிட்ட இருந்து மிகப்பெரிய அழைப்பு வருது. அதாவது தமிழகத்தில் பாஜக தொடர்ச்சியாக தன்னுடைய சித்தாந்தங்களை முன்வைக்கும் போது அது தோல்வியை தொடர்ந்து வந்து ஒரு தோல்வி முகமாகவே இருக்கு. எப்படி நம்ம வந்து பாஜகவை கட்டமைக்க முடியும் அப்படின்னு அவங்க முடிவெடுக்கும் போது தன்னை ஒரு நடுநிலையாளர் அப்படி என்று சொல்லிக்கொண்டு, இந்த நடுநிலையாளர் அப்படின்னு சொன்னாலே அவங்க கிட்ட நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். அதாவது பாதிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பின்னால் இருப்பதற்கு பேர் தான் தர்மம். அதை செய்யாம நான் நடுநிலையாகத்தான் எல்லா விஷயங்களையும் அணுகுவேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் சொல்றான்னா அவங்ககிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அப்படி மதன் கவுரி நான் ஒரு நடுநிலையாளர் அப்படின்னு அந்த போர்வையில் இன்றைக்கு தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியாவில் ஒரு நம்பர் ஒன் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு யூடியூபர். அப்போ அந்த மதன் கவுரி கிட்ட போயிட்டு இந்த பாஜக டீம் அப்ரோச் பண்றாங்க, Annamalai வந்து அப்ரோச் பண்றாங்க. அதாவது ரூபாய் பத்து லட்சம் கொடுக்கப்பட்டதாக செய்தி, அதற்கு மேலும் கொடுக்கப்பட்டிருக்கலாம். சில அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பாஜக ஆட்சி அமைக்கும் போது சில அரசு சார்ந்த சில பொறுப்புகள் கொடுக்கப்படுவதாகவும் அவருக்கு உறுதி அளித்ததின் பேரில் இந்த பணத்துக்காகவும் பதவிக்காகவும் மதன் கவுரி சங்கியாக மாறி Annamalai யை இன்டர்வியூ எடுக்கிறார். Annamalai மட்டுமல்ல, Annamalai பாஜகவினுடைய பி டீமாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களையும் அவர் பேட்டி எடுக்கிறார். பேட்டி எடுத்ததில் எந்த ஒரு தவறும் இல்லை. பேட்டி என்பது ஒரு அரசியல் தலைவரை, ஒரு அரசியல் பிரமுகரை பேட்டி எடுப்பது எந்த ஒரு தவறும் இல்லை. ஆனால் பல்லுபடாம ரொம்ப வலிக்காம கேள்வியே கேட்காம அவங்க அவங்களுடைய தற்பு கட்சியை அவர்களுடைய பெருமையை சொல்றத முழுக்க தலையை ஆட்டிவிட்டு கேட்டு அதை தன்னுடைய சேனல்ல ப்ரொமோட் பண்றது வந்து அதுக்கு பேர் பேட்டி இல்லை, அதுக்கு வந்து கூலிக்கு மாரடிக்கிற ஒரு செயல். அதை வந்து ப்ரொமோஷன், அவ்வளவுதான். அந்த கட்சிக்கு நீங்க ப்ரொமோஷன் பண்றீங்க. ஆனால் இந்த மதன் கவுரி நான் பேட்டி எடுக்கிறேன் என்ற போர்வையில் வந்து Annamalai யை முதல் நாள் பேட்டி எடுக்கிறார். அதாவது Annamalai வந்தது, வளர்ந்தது, எப்படி படிச்சாரு, எப்படி ஐபிஎஸ் ஆனாரு, ஏன் வேலையை விட்டாரு, எப்படி விட்டாரு, அது ஒரு சுதந்திர போராட்ட கதை மாதிரி சொல்றாரு. அவர் சொல்ல சொல்ல மதன் கவுரி தலையை அப்படியே ஆட்டிக்கிட்டே பொறுமையாக கேட்டுக்கிட்டு இருக்காரு. இப்படி மாட்டு மூத்திர சங்கியாக மாறிய மதன் கௌரிக்கு நான் கேட்கக்கூடிய கேள்வி, நீங்க உட்கார்ந்த இடத்துல ஒரு சின்ன குழந்தையை விட்டு இருந்தா கூட சில கேள்விகளை Annamalai யிடம் முன்வைத்திருக்கும். சாதாரணமா முதல்ல ஆரம்பிச்சிருந்தா நீங்க சிரிச்சுக்கிட்டே கேட்டிருக்கலாம், ஏங்க உங்களுடைய வாட்ச் பில் இந்த நாள் வரை வரவே இல்லையே, அதற்கான எழுத்துக்கூலி கூட கொடுக்கலையாமே, இது தொடர்ச்சியாக தேர்தல் களத்தில் முன்வைக்கப்படுகிறது, அது என்னதாங்க ஆச்சு அப்படின்னு கேட்டிருக்கலாம். இந்த சிஏஏ சட்டம் இஸ்லாமியர்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் எதிராக கொண்டு வரப்பட்டிருக்கிற இந்த சட்டம் ஏன் அவசியமா, அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு நீங்க கேட்டிருக்கலாம். இந்த பொது சிவில் சட்டத்தை பற்றி நீங்க வந்து ஒரே நாடு ஒரே இந்தியா இப்படியெல்லாம் வந்து பொது சிவில் சட்டம் கொண்டு வர போறீங்களே, ஏன் ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒரு ஊர் இருந்தா ஒரு சேரி இருக்கு, சேரி இருந்தா ஒரு ஊர் இருக்கு, இப்படி ரெண்டா பிரிஞ்சிருக்கும் போது இந்தியாவை மட்டும் நீங்கள் எப்படி ஒரே நாடு ஒரே தேசம் ஒரே தேர்தல் அப்படி அந்த அடிப்படையில் வந்து நீங்க கொண்டு வர முடியும் அப்படி என்று நீங்கள் கேள்வி கேட்டிருக்கலாம். இதுவும் மீறி மணிப்பூர்ல மணிப்பூரை பற்றி MADHAN GOWRI நீ வீடியோ போட்டு இருக்க, அங்கு நடந்த சம்பவங்கள், அக்கிரமங்கள், அநியாயங்கள், பெண்கள் நிர்வாணமாக அதாவது நடத்தி கொண்டு வரப்பட்டதை பற்றி எல்லாம் உன் சேனல்ல நீங்க வீடியோ போட்டிருக்க. அதை நீ ஒரு நிருபராக கூட அல்லாமல் ஒரு சாதாரண மனிதனாக இந்த கேள்வியை நீ வந்து கேட்டிருக்கலாம் Annamalai யிடம். மணிப்பூர்ல ஏன் இவ்வளவு அக்கிரமம் நடந்தது, மோடி இது நாள் வரை ஏன் அங்கு போகவில்லை அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்கலாம். சிஏஏ வந்து அந்த சட்ட திருத்தம் வரும்போது எந்த நாட்டில இருந்து வந்தாலும் அவங்களுக்கு இந்துவாக இருந்தால், கிறிஸ்துவராக இருந்தால், இஸ்லாமியராக இருந்தால் குடியுரிமை வழங்குவோம். அதுவும் இஸ்லாமியருக்கு சில ஒரு கிரிட்டீரியா வச்சிருக்கீங்க. ஆனால் ஈழத்தில் இருந்து, அதாவது இலங்கையிலிருந்து வரக்கூடிய ஈழத் தமிழர்களுக்கு இந்துவாகவே இருந்தாலும் குடியுரிமை வழங்க மாட்டேன்னு நீங்க சொல்லியிருக்கீங்களே, இது வந்து தமிழகத்திற்கும் தமிழ்நாட்டுக்கும் இழைக்கப்பட்ட அநீதி அல்லவா? இதை குறித்து தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஆட்டுக்குட்டியே உங்களுடைய பதில் என்ன அப்படின்னு கேட்டிருந்தா உன்னை ஒரு நேர்மையான கொம்பன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு தமிழ்நாடு கொண்டாடி இருக்கும். உங்ககிட்ட கேட்க கேள்வியே இல்லையா Annamalai கிட்ட? Annamalai யிடம் கேட்க கேள்வியே இல்லையா? Annamalai உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும் போதே ஜிஎஸ்டியை பத்தி கேள்வி கேட்டதற்காக திருப்பூரில் ஒரு பெண்மணி தாக்கப்பட்டிருக்கிறார். அந்த ஏன் அவங்கள போய் உங்க கட்சிக்காரர்கள் தாக்கினார்கள் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கலாம். நாலு கோடி ரூபாயை நயினார் நாகேந்திரன் அவர்கள் அவருடைய பணம் பிடிக்கப்பட்டிருக்கிறது, ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்க, ஆனா இந்த நாலு கோடி முதல்ல வெளியே வந்திருக்கு, இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு நீங்க கிடுக்குப்பிடி கேள்விகள் கேட்பீங்க அப்படின்னு சொல்லி நாங்களும் அந்த வீடியோவை முழுசா பார்த்து ஏமாந்ததுதான் மிச்சம். இவரு MADHAN GOWRI பல்லு படாம அப்படியே தலையாட்ட, Annamalai எங்க மதன் கௌரிக்கு வலிக்குமோன்னு சொல்லி பல்லு படாம அவர் தன்னுடைய வாழ்க்கை வரலாறு சொல்ல, இதற்கு இந்த ப்ரமோஷனுக்கு கொடுக்கப்பட்ட தொகை பத்து லட்சம் ரூபாய். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பாஜக ஆட்சி அமைந்தால் மதன் கௌரிக்கு அரசு சில பொறுப்புகள். ஏன் MADHAN GOWRI இதுக்கு வேற வேலை பார்க்கலாமே, மக்கள் உன்னை நல்ல இடத்துல தானே வச்சிருக்காங்க, உன் சேனல்ல இருக்கிற சப்ஸ்கிரைபருக்கு நீ வந்து இவ்வளவு பெரிய துரோகம் நீ செய்யலாமா? ஒரு நேர்மையாளனாக ஒரு சரியான கேள்வியை கூட உன்னால கேட்க முடியலன்னா சரி கூகுள்ல சர்ச் பண்ணி பார்த்தாச்சும் உன்னுடைய உனக்கு அதான் தெரியும், கூகுள்ல சர்ச் பண்ணி என்ன வருதோ அதை தான் நீ பேசுவ, அதையாச்சும் நீ செஞ்சிருக்கலாமே. கூகுள்ல போய் மணிப்பூர்னு போட்டிருந்தா இதான் வந்திருக்கும், இந்தியா ஜிஎஸ்டின்னு போட்டிருந்தா இதான் வந்திருக்கும், சிஏஏ போட்டா இதான் வந்திருக்கும், கேட்டிருக்கலாம். கேட்க முடியாது. காரணம், MADHAN GOWRI விலை போய்விட்டார். MADHAN GOWRI விலை போய், அதாவது பணத்துக்கும் பதவிக்கும் ஆசைப்பட்டு Annamalai இடத்தில் அடகு வைத்து விட்டார் அவருடைய சுயமரியாதையும் தன்மானத்தையும். சீமான பேட்டி எடுக்கிறார், அண்ணா உங்களை பார்த்து நான் ரொம்ப வியக்கேன், உங்களை பார்த்து நான் ரொம்ப மெச்சேன். என்னையா பேச்சு?
என்ன பேசுற? ஒரு அரசியல் தலைவர்கிட்ட போய் பேட்டியாள வந்து நீ எடுக்கிறன்னா உன்னுடைய நேர்மை அங்க தெரியணும். நீ போடுற கிடுக்கு புடி கேள்விகளை வந்து அப்படியே செதறி போயிடுவாங்க நாங்க எதிர்பார்த்தா மதன் கௌரி கேட்ட கேள்வி எல்லாமே ஒரே புடுக்கு புடி கேள்வியா தான் இருக்குது. ஒரு சின்ன குழந்தை கூட அந்த பேட்டியை பார்த்தா கொஞ்சம் கார் துப்பிட்டு போயிடும். அந்த அளவுக்கு ரொம்ப கேவலமான செயலை கேவலம் ஒரு பணத்துக்காக, அதாவது காட்டி கொடுத்திருக்கிற அந்த வேலையைத்தான் செய்திருக்கிறார் இந்த மதன் கௌரி. மதன் கௌரிக்கு ஒரு விஷயம் நம்ம சொல்லணும்னா, அதாவது மதன் கௌரி தமிழகத்தில் பிறந்து தமிழ்நாட்டில் வளர்ந்து தமிழர்களுடைய எல்லா கலாச்சாரமும் இங்க இருக்கிற எல்லா விஷயமும் தெரிந்த ஒரு மனிதன் மதன் கௌரி. அங்க வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய உன்னை போன்ற ஒரு யூடியூபர் துருவ் சொல்லி ஒருத்தர் நேரடியாக மோடியை எதிர்க்கிறார். இந்த தேர்தல் பத்திர விவகாரமாகட்டும், சிஏஏ ஆகட்டும், மணிப்பூர் விவகாரமாகட்டும், எல்லாத்துலயும் மோடியை நேரா சும்மா டேரா அடிக்கிறார். நீ மக்களுக்கு துரோகம் செய்திருக்கிறாய், இந்த இந்தியா மண்ணை நாசம் செய்திருக்கிறாய் அப்படின்னு சொல்லி எங்க வட மாநிலத்தில் நம்ம என்ன சொல்றோம், அவர்கள் வந்து படிப்பறிவு இல்லை, அவர்களுக்கு சுயமரியாதை இல்லை, அவர்களுக்கு வந்து அந்த அடிப்படை அறிவே இல்லை, அரசியல் அறிவே இல்லை என்று எங்க சொல்றோமோ அங்க அவங்க எல்லாரும் வெகுண்டு எழுந்து கேள்வி கேட்கிற இடத்தில் இந்த துருவ் ரத்தி மாதிரி யூடியூபர்ஸ் அங்க இருக்காங்க. மோடி அரசால் அவர்களுக்கு ஏகப்பட்ட அழுத்தங்கள் கொடுக்கப்படுகிறது. ஆனாலும் சற்றும் தளராமல் துருவ் ரத்தி தொடர்ச்சியாக அந்த மோடி அரசாங்கத்தை கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறார். இது தமிழ்நாடு. தந்தை பெரியார் பிறந்தவன், பேரறிஞர் அண்ணா பிறந்தவன், ஐயா காமராசர் பிறந்தவன், முத்துராமலிங்கத்தேவர் பிறந்தவன், நம்முடைய அயோத்திதாசர் பண்டிதர் பிறந்தவன், ரெட்டமலை சீனிவாசன் பிறந்தவன். இப்படி போராட்டக்காரர்களாக இருந்த இந்த மண்ணில் இருந்து இப்படி முதுகெலும்பில்லாத ஒரு புழுவாக நெளிந்து பணிந்து குனிந்து கேவலம் பத்து லட்சம் ரூபாய் பணத்துக்காகவும், அதாவது தனக்கு எதிர்காலத்தில் கிடைக்கும் என்கிற ஒரு பதவிக்காகவும் இப்படி ஒரு கேவலமான செயலை செய்திருக்கிற இந்த மதன் கௌரிக்கும் துருவ் ரத்திக்கும் இருக்கிற வித்தியாசத்தை நேயர்கள் உங்களிடத்திலேயே நான் விட்டு விடுகிறேன். நீங்க நீங்களே முடிவு பண்ணுங்க, மதன் கௌரிக்கு எந்த இடம், துருவ் ரத்திக்கு எந்த இடம் சொல்லி. துருவ் ரத்தி மனுஷனா, மதன் கௌரி மனுஷனா? மனுஷன்னா முதல்ல மனசாட்சி இருக்கணும். மனசாட்சி இருந்தால் மட்டும்தான் அவன் மனிதன். ஆனா இந்த மனசாட்சியை பணத்திற்காக அடகு வைத்த இந்த மதன் கௌரி போன்ற ஆட்கள்லாம், இந்த Annamalai போன்ற ஆட்கள்லாம், அதாவது ரொம்ப நாள் ஒருத்தன் மறைஞ்சே இருக்க முடியாது. மதன் கௌரி நான் வந்து நடுநிலையாளர், நான் ஒரு நடுநிலை நக்கி அப்படி என்று தமிழகத்தை இவ்வளவு நாள் ஏமாத்தி வந்தார். ஆனால் இப்போதும் அவருடைய முகத்திரை கிழிந்திருக்கும், மக்களுக்கு தெரிந்திருக்கும், இவன் சாதாரண ஆள் இல்லடா, இவன் மிகப்பெரிய சங்கி, Annamalai யே தூக்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு இவன் சங்கி. ஏன்னா Annamalai அரைஞ்சு குனிஞ்சா இவன் சுத்தமா தரையில படுக்கிறான். Annamalai க்கு ஒரு நரம்பளவாவது முதுகு தண்டு இருக்கும். இந்த இந்த மதன் கௌரிக்கு சுத்தமா முதுகு தண்டே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நபர் மதன் கௌரி அப்படி என்று மக்களுக்கு நன்றாக இப்போது புரிந்திருக்கும். மாட்டு முத்திர மதன் கௌரி என்று இனி அழைக்கப்படுவார். சீமான் கிட்ட ரெண்டு கேள்வி கேட்டிருக்கலாம் சார், ரெண்டே கேள்வி கேட்டிருக்கலாம், நீங்க வேற எதுவும் பேச வேணாம். ஐயா, நீங்கள் இந்த சிஏஏ சட்டத்துல ஈழத்தமிழர்களுக்கு குடியுரிமை இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, நீங்க கட்சியை ஆரம்பிச்சனதே இந்த நாம் தமிழர் என்ற இயக்கம் வந்ததுக்கு காரணமே அந்த ஈழத்தமிழர்களுக்காக போராடத்தானே. அப்படி இருக்கும்போது அதற்கான ஆர்ப்பாட்டம் நீங்க என்ன கிழிச்சிங்க, நீங்கள் புடுங்கியது என்ன, அறுத்தது என்ன, கட்டியது என்ன அப்படின்னு கேட்டிருந்தா ஆஹா மதன் கௌரி கரெக்டா பாயிண்ட பிடிச்சிட்டாப்ல அப்படின்னு சொல்லியிருக்கலாம். சரி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களை போய் நீங்க இதுவரை எத்தனை தடவை நேர்ல பார்த்திருக்கீங்க? அவங்களுக்காக நீங்க செய்த நலத்திட்டங்கள் என்ன? ஏன்னா ஈழத்தமிழர்களிடமிருந்து அதாவது திரள்நிதி என்ற பேரில் ஓலா காசு வாங்கி சம்பாதிச்சு வீடு, காரு, பொண்டாட்டி, பிள்ளைங்கன்னு சந்தோஷமா இருக்கீங்களே, அந்த ஈழத்தமிழர்களுக்கு, கஷ்டப்படுகிற ஈழத்தமிழர்களுக்கு அப்படி நீங்க என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தால் ஆஹா மதன் கௌரி பிச்சுட்டாம்பா சாமப்பா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அங்க போய் அவங்களுடைய போய் ஏற்கனவே எங்களுக்கு தெரியும், சும்மாவே மைக் கிடைச்சா சீமான் தற்புகழ் பாடுவார், நீ போய் அங்க உட்காந்துக்கிட்டு அதெல்லாம் பார்க்கும்போது என்ன நினைச்சேன்னா, நீ Annamalai கிட்ட போய் வந்தப்ப கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை, சீமான் கிட்ட போய் வந்த பிறகுதான் எங்களுக்கு ஒரு டவுட்டு என்னன்னா, சீமான் ஏதாவது சுண்ணாம்பு உங்களுக்கு தடை விட்டு இருப்பாரோ என்கிற ஒரு பயம் இருக்கிறது. அதாவது இந்த மதன் கௌரி போன்றவர்கள் தமிழகத்தில் நீங்க எவ்வளவு குட்டிக்கரணம் போட்டாலும் சரி, நீ எல் எவ்வளவு ப்ரொமோஷன் பண்ணாலும் சரிடா, தலையிட நின்னாலும் சரி, இந்த திராவிட மண்ணில் தந்தை பெரியாருடைய இந்த பூமியில் உங்க பருப்பு அறவே வேகாது. நீ எல்லாம் தந்தை பெரியாரின் கொள்கையின் முன் மசுருக்கு சமம். அப்படி இருக்கும்போது இவ்வளவு நேரம் எதுக்காக இதை சொல்றோம்னா, நேயர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மதன் கௌரி போன்றவர்கள் எவ்வளவு பெரிய சங்கி கூட்டம் இங்கே மறைமுகமாக வேலை செய்து கொண்டிருக்கிறது அப்படி என்பதை தமிழக மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தனை கேள்வியும் இத்தனை பதில்களும் இங்க நாங்கள் வந்து பேச வேண்டியதா இருக்கு. சரி, இன்றைக்கு பணத்துக்காகவும் பதவிக்காகவும் ஆசைப்பட்டு இவ்வளவு கேவலமான ஒரு செயலை செய்தாய் மதன் கௌரி. உன்னை போலவே அன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கரும் தந்தை பெரியாரும் சரி நம்ம வாழ்க்கை நல்லா இருந்தா போதும், எவன் நாசமா போனா எனக்கு என்ன அப்படின்னு நினைச்சிருந்தா, அட்டமலை சீனிவாசன் அவர்கள் நினைத்திருந்தால், அயோத்திதாச பண்டிதர் நினைத்திருந்தால், ஐயர் காமராஜர் நினைத்திருந்தால், பேரறிஞர் அண்ணா நினைத்திருந்தால், முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் நினைத்திருந்தால் இன்றைக்கு சுயமரியாதை கிடைத்திருக்குமா? பெண்களுக்கு உரிமை கிடைத்திருக்குமா? பெண்களுக்கு சொத்துரிமை கிடைத்திருக்குமா? வாக்குரிமை கிடைத்திருக்குமா? தமிழக தமிழ்நாட்டில் கல்வி அறிவு பெருகி இருக்குமா? இடஒதுக்கீடு கிடைத்திருக்குமா? வேலை வாய்ப்பு பெருகி இருக்காது. ஆனால் அவர்கள் தங்களை விட இந்த மண் முக்கியம் என்று போராடினாங்க. நாங்க அந்த அளவுக்கு உன்னை எதிர்பார்க்கல. பணம் உனக்கு தேவை, உன் வாழ்க்கையும் பொருளாதாரத்தை பணம் இருக்கு, அதை வந்து மக்களே கொடுக்குறாங்களே, நல்லா தானே போயிட்டு இருக்கு, அப்புறம் எதுக்கு இந்த ஈன தொழில் அப்படி என்பதுதான் மதன் கௌரி கிட்ட நம்ம கேட்க வேண்டிய கேள்வியாக இருந்தது. நேயர்களே, எவன் ஒருவனையும் நீங்கள் அவ்வளவு விரைவில் நம்பாதீர்கள், யாரையும் அவ்வளவு சீக்கிரம் நம்பாதீங்க. ஏன்னா இப்படித்தான் ஆரம்ப காலகட்டத்தில் ஏதாவது பேசி உருட்டி வந்து ஒரு நிலைக்கு வந்தவுடனே தான் ஏறி வந்த படிகளை மறந்து தனக்காக உழைத்த தலைவர்களை மறந்து காட்டி கொடுக்கிற இந்த கேவலமான வேலையை செய்து கொண்டிருப்பார்கள் மதன் கௌரி போன்ற நபர்கள். ஆக விழிப்புணர்வு நமக்குத்தான் முக்கியம் என்று கூறிக்கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.